நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே என்மேனி என் ஆகுமோ ஒன்று பத்து நூறு யோகம் முன்னாலே உண்டாகுமே தொட்டால் எங்கும் பொன்னாகுமே என்மேனி என் ஆகுமோ நேற்று நடந்ததற்கு இன்று பாராட்டவா பள்ளியில் பாராட்டு யாவும் நீ காட்டும் சுகமல்லவா என்னை பெண்ணாக்கி நீ தந்த இன்பங்கள் என்னென்ன நான் சொல்லவா வா அன்று கண்ணாடி முன்னாடி நாம் நின்ற கோலங்கள் வேறல்லவா நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே என்மே நீ என் கட்டில் சிரிக்கின்றதே தொட்டில் எப்போதம்மா கட்டி பொன்னாக காவிய கண்ணாக தொட்டு கொண்டாட பிள்ளை வரும் இன்று நான் கண்ட மொத்தங்கள் அப்போது பிள்ளைக்கு போய்விடுமோ இந்த பிள்ளைக்கும் மிச்சம் மீதி இல்லாமல் போய்விடுமோ நீ தொட்டல் எங்கும் பொன்னாகுமே என்மே நீாகும ஒன்று பத்து நூறு யோகம் உன்னாலே உண்டாகுமே